ஹல்லேலூயா. இரண்டாவதாக பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் அதன் இருபத்தி ஏழாவது வசனம். பிலிப்பியர் ரெண்டு இருபத்தி ஏழு, வேகமாய்.
வியாதிப்பட்டு மரணத்திற்கு சமீபமாய் இருந்தது மெய்தான்.
ம் ம் ம்
ஆகிலும் தேவன் அவனுக்கு இரங்கினார்.
தேவன் அவனுக்கு இரங்கினார்
அவனுக்கு இரங்கினதும் அல்லாமல் துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடிக்கு
அல்லாமல் கர்த்தர் இறங்கினது மட்டுமில்ல, துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடிக்கு எனக்கும் யாருக்கும்
எனக்கு.
எத்தனை இரக்கம் பாருங்க இதுல. தேவன் அவனுக்கு இறங்கினார். அவனுக்கு இறங்கினதும் அல்லாமல் துக்கத்தின் மேல் துக்கம் எனக்கு உண்டாகாதபடிக்கு எனக்கும். இதுல நிறைய இரக்கத்தை நம்ம படிக்கிறோம் மூணு தடவை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்க பவுல் இதை எழுதுறார். என்ன துக்கத்தை அனுபவிச்சார்னா, அவன் கூட வே- வேலை செய்த உடன் ஊழியனாயிருந்த எப்பாப்பிராத்து மரணத்துக்கு ஏதுவான வியாதியை குறித்து எழுதுகிறார். அவன் மிகுந்த துக்கத்தோடு இருந்தான். ஆனால் கர்த்தர் அவனுக்கு ஜீவனை கொடுத்தார். ஹல்லேலூயா. ஜீவனை கொடுத்தது மட்டுமல்ல, அவனுடைய துக்கத்தை எல்லாம் மாற்றி துக்கத்துக்கு மேல துக்கம் வராம. இந்த கூட்டத்துல நீங்க சிலர் இருக்கீங்க, பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையில ஆண்டவர் தன்னுடைய மெல்லிய சத்தத்தின் மூலமாய் உங்க கூட பேசும்படி விரும்பி வந்திருக்கிறாரு. நீ பல துக்கங்களை சுமந்து கொண்டு வந்திருக்கிறாய். இன்றைக்கு காலை வேளையில ஆறாம் தேதி ஜூலை மாதம் ஆறாம் தேதி காலையில நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை, ஒரு வாக்கு தத்தத்தை சொல்லுகிறேன். கர்த்தர் சொல்லுகிறார் தீர்க்க தரிசனமாய், உன்னுடைய துக்கங்கள் இதோடு முடிந்து போகும் மட்டுமல்ல, இனி அந்த துக்கத்துக்கு மேல துக்கம் வராதபடிக்கு கர்த்தர் அதிலிருந்து உங்களை விடுவிக்கிற ஆண்டவராய் இங்கே வந்திருக்கிறார். நம்புறவங்க மட்டும் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் பாராட்டுகிறார். பல துக்கங்களை கடந்து விட்டீர்கள், பல இழப்புகளை சந்தித்து விட்டீர்கள், பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டீர்கள். போதும், போதும். ஆவியானவர் சொல்லுகிறார், போதும், போதும் மகனே, உனக்கு நான் இறங்க போகிறேன். இனி உனக்கு துக்கத்துக்கு மேல துக்கம் வராது, நஷ்டத்துக்கு மேல நஷ்டம் வருவதற்கு இனி நான் அனுமதிக்க மாட்டேன். உன் தீமைகளை நன்மையாய் மாற்றுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னுடைய தீமையை நான் நன்மையாய் மாற்றுவேன். ஹல்லேலூயா. ஒரு விசை சாமுவேல் தீர்க்கதரிசிக்கு மிகுந்த துக்கம். ஏன் தெரியுமா அவனுக்கு துக்கம்? சவுலை ஆண்டவர் தள்ளினதற்காக அவன் மிகுந்த துக்கம் அடைந்தான். ஆண்டவர் தான் சவுலை ஏற்படுத்தினார், அவனை அழைத்தார். சாமுவேலிடத்தில் சொன்னார், நீ போய் அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணு என்று சொன்னார்.
சவுலை சாமுவேல் அபிஷேகம் பண்ணினது உண்மை. என் அன்பிற்குரியவர்களே, தேவனுடைய சத்தத்தை விட்டு நீங்கள் வழி விலகி போகும் பொழுது உங்களுக்கு மட்டும் துக்கம் இல்லை, உங்களுக்காக பரிதபிக்கிற, உங்களுக்காக ஏங்குகிற உங்கள் பெற்றோரோ அல்லது உங்களுக்காக ஜெபிக்கிற உங்க ஊழியனுக்கோ நீங்கள் துக்கத்தை வர வைக்கிறீர்கள். ஹல்லேலூயா. ஆண்டவர் சவுலை ராஜா என்கிற ஸ்தானத்திலிருந்து ஆண்டவர் கீழே தள்ளி போட்டார். மட்டுமல்ல, அவனை கொன்றும் போட்டார். இதற்காக சாமுவேல் வேதனைப்படுகிறான், துக்கப்படுகிறான். ஆண்டவர் சொன்னார், உன்னுடைய துக்கத்தை நான் மாற்ற போறேன். அதற்காகவே ஒரு தாவீதை ஆண்டவர் சாமுவேலுடைய கையாலேயே அபிஷேகம் பண்ணப்பட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், உங்க வாழ்க்கையில பல துக்கங்களை நீங்க பார்த்துருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, உன்னுடைய துக்கம் இனி துக்கத்துக்கு மேல துக்கம் வராதபடி இந்த நாள்ல இந்த நேரத்துல காலை பத்தரை பத்தே முக்கால் மணி நேரத்துல உனக்கு சொல்றேன், அது துக்கத்துக்கு மேல துக்கம் வராதபடி உன்னை நான் பாதுகாக்க போகிறேன். ஒரு நூற்றி இருபத்தி ஏழு நாடுகள்ல யூத குலம் எல்லாம் துக்கத்தோடு இருந்தது. ஐயோ, நாம் கொல்லப்பட போகிறோம், நமக்கு விரோதமாய் கையெழுத்து ஆகிவிட்டது. மொர்தெகாய் நினைத்தான், நமக்கு ஒரு மகள் இருக்கிறாள், அவள் அரண்மனையிலே இருக்கிறாள், அவள் மகாராணியாய் இருக்கிறாள், அவள்கிட்ட சொல்லிட்டாக்கா அது எல்லாவற்றையும் மாற்றி விடுவாள் என்ற ஒரு எண்ணம், தப்பெண்ணம் வந்தது. ஆனா ஆண்டவரை பற்றின அறிவு அவனுக்கு இருந்ததா தெரியாது. ஆனா எஸ்தர் ராஜாத்திய நம்புனா போனா. ஒண்ணு சொல்லட்டுமா, அந்த எஸ்தர் ராஜாத்தி சொன்னா, எல்லாரும் முழங்கால் இடுங்கள், எல்லாரும் உபவாசம் இருங்கள், நான் ராஜா சமூகத்துல பிரவேசிப்பேன். ஹல்லேலூயா. உபவாசம் உன்னுடைய முழங்கால் எல்லாவற்றையும் சாதிக்கும். நான் தம்பி கிஃப்டனுக்கு கார்ல பார்த்தேன், அழகான ஒரு வாசகம் எழுதி போட்டிருந்தான். அது யார் எழுதுனது தெரியல, அவங்க அப்பா எழுதுனாரா தெரியாது. யாருப்பா? டாடி. சூப்பர், நல்ல டாடி. ஹல்லேலூயா. அதில் எழுதியிருந்தது எப்படி, என்னது, மூளை சாதிக்காததை முழங்கால் சாதிக்கும். அழகு, அழகு, அழகு. பைபிளில் இருக்க வசனமா இல்லை, ஆனால் முழங்கால் போடணும்னு சொல்லி இருக்குது. அவ எல்லார்ட்டையும் ஜெபத்தை செய்ய சொன்னா, உபவாசிக்க சொன்னா. இன்னைக்கு நீங்கள் சிலர் ஏன் ஆண்டவர் ஆவியானவர் அதை சொல்கிறார் தெரியாது. நீங்கள் எனக்கு அவனை தெரியும், இவனை தெரியும், இந்த காரியம் முடிஞ்சிரும், சக்ஸஸ் ஆயிரும்னு நீங்கள் நினச்சி வந்திருந்தா நான் சொல்கிறேன், அது ஃபெயிலியர் ஆகும். வா முழங்காலும் உபவாசமும் இல்லாமல் எதையும் நீங்கள் சாதிக்க போகிறதில்ல. ஹல்லேலூயா. நாலாவதாக ஒரு சகோதரி உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அந்த அம்மா அன்னாள் என்ற ஒரு அம்மாள், அவள் துக்கத்தோடு தேவனுடைய ஆலயத்துக்கு வந்தா. எப்படி வந்தாங்களா? துக்கத்தோடு வந்தாங்க. துக்கத்தோடு வந்தவங்கள ஆண்டவர் பார்க்கிறாரு. ஆனா ஊழிய கை எல்லாம் அவளுக்கு புருஷன்னாலையும் சந்தோஷம் இல்லை, அவருடைய உறவுகளால சந்தோஷம் இல்லை. யாரும் அவளுடைய துக்கத்தை நீக்க முடியல. எல்லாரும் சஞ்சலப்படுத்துறாங்க. அவருடைய நாச்சியார் குத்துறா குத்துறா. இங்க யாரும் யாரையும் குத்தப்படாது, குத்தி பேசப்படாது. குத்துனாக்கா நீ நாசமா போறதையும் குத்தப்பட்டவள் ஆசீர்வதிக்கப்படுவதையும் நீங்கள் பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்க கண்ணில் காட்டி தருவார். நீ பிறரை ஆசீர்வதிக்க பழகணும். நீ எந்த எந்த ராஜ்யத்தில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பிறரை நீங்கள் ஆசீர்வதிக்க பழகுங்கள். பக்கத்தில் ஒரு ஆளை பார்த்து சொல்லுங்க, நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்க கூட இருக்கிறாரு. கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்க மேல இருக்கு. இவள் துக்கத்தோடு போனாள். இவளுடைய துக்கத்தை யாராலையும் ஆற்ற முடியல. ஆனா ஒண்ணு, இவ தேவனுடைய ஆலயத்துல போய் முழங்கால் போட்ட உடனே ஜெபம் பண்றா. ஊழியக்காரனை கூட புரிஞ்சுக்க முடியல பாருங்க. ஊழியக்காரன் தப்பா விமர்சனம் பண்றான். நீ குடிச்சு வெறிச்சிருக்கிற போல இருக்கு, அதனால தான் பேதலிச்சவ மாதிரி அவர் மாதிரி பண்ற. ஆனால் அவ சொன்னா, ஐயா நான் மனக்லேசம் உள்ள ஸ்திரீ, மனக்லேசம் உள்ள ஸ்திரீ. நான் ஒன்று சொல்லட்டுமா, நம்ம வேதனை யாருக்கும் தெரியாது. நீங்கள் வெளியில் பார்த்தா ரொம்ப அழகாக இருப்பீங்க, சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு என்ன குறைன்னு இருக்கும். உங்கள் ட்ரெஸ்ஸை பார்த்தாக்கா உங்களை குறை சொல்ல முடியாது, உங்கள் நட உடைய பார்த்தாச்சா. ஆனால் உள்ளுக்குள்ள வேதனையோடு இருப்பீங்க. கர்த்தர் சிலரை இங்கே அப்படி வச்சுருக்காரு. நான் சொல்கிறேன், நீ தேவனுடைய ஆலயத்தில் வந்து விட்டாய், தேவனுடைய ஆலயத்தில் வந்து விட்டாய். அவள் திரும்ப போகும் பொழுது அந்த வசனம் இப்படி சொல்லுது, பின்பு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. அவளுடைய முகத்திலிருந்தே ஆண்டவர் துக்கத்தை எடுத்துட்டார். இன்னைக்கு நீங்கள் துக்கத்தோடு இங்கே வந்திருக்கலாம், பல ஜெபங்களோடு உள்ளே வந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு, உன் துக்கத்தை நான் மாற்ற போகிறேன். தேவனுடைய ஊழியக்காரன் யாருடைய வாயிலிருந்து நீ ஏன் பேதலிக்கிற, நீ ஏன் புலம்புற அப்படின்னு சொன்னவன் வாயில இருந்து அவன் சொன்னான், நீ சமாதானத்தோட சமாதானம், கோ இன் பீஸ், நீ சமாதானத்தோடு. அருமையான பிள்ளைகளே, அருமையான தம்பி தங்கச்சி, தகப்பனே தாயே, ஆண்டவர் உங்களை இங்கே கொண்டு வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு. நீ பல விதங்களில் குத்தப்பட்டிருக்க, வெளியில் நல்லா இருக்கீங்க. கர்த்தருடைய ஆவியானவர் தெளிவாக சொல்கிறாரு, உனக்கு தேவ சமூகத்தில் நீ வந்துட்டம்மா, நீ தேவ சமூகத்தில் வந்த உன்னை நான் விருதாவாக விட போகிறதில்ல, என்னுடைய சந்தோஷத்தை உனக்கு தரப்போகிறேன். யோவான் பதினாறு இருபது சொல்லுது, மெய்யாகவே உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். அவ பின்பு துக்கமுகமா இருக்கல்ல, அவ பிறகு அழுகல்ல, அவ பிறகு வேதனைப்படல, அவள் சமாதானத்தோடு சமாதானம். எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய சமூகம் உங்களுடைய கூக்குரலை கேட்கும். தேவனுடைய சமூகத்தில் இருந்து உங்களுக்கு இரக்கம் வரும், மனதுருக்கம் வரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கல்லறை அண்டை, இயேசு கிறிஸ்துவின் கல்லறை அண்டை ஸ்திரீகள் வந்தார்கள். வந்து பார்த்தாக்கா அழுகுறாங்க, அழுகையோடு வர்றாங்க. இயேசுவை வச்ச இடத்த பார்க்கறதுக்கு கந்த வர்க்கத்தை கொண்டு வர்றாங்க போடுறதுக்கு, வாசனை திரவியத்தை கொண்டு வர்றாங்க போடுறதுக்கு. ஆனா எல்லாத்தையும் போட்டாலும் போ போட்டுட்டு போகணும்னு வந்தாக்கா கல்லறை திறந்திடவே கடும் சேவகர் பயந்திடவே உன்னையும் வல்ல பிதாவின் செயல் இதுவே, உயிர் தெழுந்தாரே அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே, உயிருடன் எழுந்த மீட்பரேசன் சொந்தமானாரே. உயிருடன். இப்ப நீங்க அந்த ஸ்டான்ஸா பிடிச்சிருப்பீங்க, நீங்க தான் பாடணும், நான் விடுவேன். ஆம். கல்லறை திறந்திடவே கடும் சேவகர் பயன் கல்லறை திறந்தி வல்ல பிதாவின் செயல் இதுவே, வல்லவர் லா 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 லல்லல்லா செயல் இதுவே, உயிர் தெழும். அவர் உயிரோடு இருக்கிறார். உயிருடன் எழுந்த என் மீட்பரேசன் சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த என் மீட்பரேசன் சொந்தமானா. சொல்லுங்க பார்க்கலாம். உயிர் தெழும். என்னப்பா ஈஸ்டருக்கு உயிர்ப்புக்கு பாடுற பாட்டெல்லாம் எங்க பாடுறீங்க? அவர் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவர் இங்கே இல்லை, அவர் உயிரோடு எழும்பினார். அவங்க உள்ள வர்றாங்க, பார்த்தாக்கா அவர் இல்ல. அவங்க சொல்றாங்க காவல, அவர் உயிரோடு எழும்பினார், தாம் சொன்னபடியே.
கண்ணீரோடு போறாங்க, சந்தோஷத்தோட திரும்புறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, நம்முடைய ஆண்டவர் கண்ணீரோடவே அனுப்புற ஆண்டவர் அல்ல, சந்தோஷத்தோடு துக்கத்தோடு இருப்பவர்களை சந்தோஷமாய் மாற்றுகிறவர். இறுதியாக ஒரே ஒரு காரியத்தை படிச்சுட்டு நம்ம போகலாம். ஓசியா பதினான்காம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஓசியா பதினான்கு மூன்றாவது வசனம். பதினான்கு மூன்று இருக்கம்மா?
அசீரியா எங்களை ரட்சிப்பதில்லை, நாங்கள் குதிரைகளின் மேல் ஏற மாட்டோம்.
இல் ரட்சிப்பதில்லை, ஏற மாட்டோம்.
எங்கள் கைகளின் கிரியையை பார்த்து நீங்கள் எங்கள் தேவர்களை தேவர்கள் என்று இனி சொல்ல மாட்டோம்.
ம் ம்
திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான் என்று சொல்லுங்கள்.
திக்கற்றவன் உம்மிடத்தில் இரக்கம் பெறுகிறான். ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, துக்கப்படுகிறவர்களுக்கு கர்த்தர் இரக்கம், மனது இருக்கப்படுறாரு. இப்ப இங்க என்ன சொல்லுது? திக்கற்ற பிள்ளைகளுக்கு, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் யார் தான்? நம்முடைய ஆண்டவர் தான். ஹல்லேலூயா. நீங்க நிறைய உவமைகளை நம்ம இதில் பார்க்கலாம். ஒரு தடவை ஆண்டவர் சொன்னார், சமாரியன், ஒரு நல்ல சமாரியனுடைய ஒரு சம்பவத்தை. இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர் ஒரு ஒரு மனுஷன் வந்து சில காரியங்களை கேட்கும்போது அவனிடத்துல சொல்றாரு, ஒருவன் எரிக எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போறான். போற வழியில கள்ளர் கையில் அகப்பட்டான். அவர்கள் அவனை அடித்து காயப்படுத்தி குற்றுயிராய் விட்டு அவனுடைய எல்லாவற்றையும் உரிந்து கொண்டு போய்விடுகிறார். இவன் சாகிற நிலைமையில இருக்கான். அந்த நேரம் பார்த்து ஒரு ஆசாரியன் வர்றான். அவன் மனதுருங்க வேண்டியவன் அப்படியே ஓரமா போயிடுறான். அடுத்தது ஒரு லேவியன் வர்றான், அவனும் பார்த்துட்டு அவனும் ஓரமா போயிடுறான். அடுத்தது ஒரு சமாரியன், அவன் கடவுளை பத்தியே அறியாதவன். அவன் வந்தான், பார்த்தான், தன்னுடைய வாகனத்தை விட்டு இம்பாலா சவர்லெட்டு காரை விட்டு கீழே இறங்கி, அப்ப ஏது காருன்னு கேட்குறீங்களா? கழுதை தான் அவன் காராக இருந்திருக்கும். இறங்கி அவனுடைய எல்லா காயத்தையும் கட்டி எண்ணெயை போட்டு திராட்சை ரசத்தை வார்த்து அவனை தூக்கிட்டு தன்னுடைய வாகனத்துக்கு மேலே ஏற்றி கொண்டு போய் சத்திரத்துக்காரன்ட்ட கொடுத்து அவனுக்கிட்ட கூட ரெண்டு ரூபாய் ரெண்டு பணத்தையும் கொடுத்து சொல்லிட்டு போகிறான், இவனை கவனிச்சுக்கோ, பராமரிச்சுக்கோ, கூடுதல் ஏதாவது தேவையானால் வந்து நான் உனக்கு திரும்ப. யார் நல்லவன் கேட்குறான். நான் சொல்கிறேன், இன்னைக்கு உங்களை யாரும் கவனிக்காமல் போகலாம். நீங்கள்லாம் நினைப்பீங்க எனக்கு சொந்தம் பந்தம் எல்லாம் இருந்தது, யாருமே என்ன கவனிக்கலப்பா. நான் கூட ஒரு நாளில் பெரிய கடனாளியாக இருந்தேன். அப்போ எதை வச்சாவது பொழைச்சிக்கலாம், அப்படி நல்லா முன்னேறிடலாம். வேலை சம்பளம் அது வேற. ஒரு ஆட்டோ எடுத்து ஆட்டோ எடுத்து ஒருத்தர்கிட்ட ஓட்டுறதுக்கு கொடுத்தேன். என் வீட்டுக்கு எதிரில் ஒரு தம்பி இருப்பான். என்னென்ன பேர் எழுதலான்னா நான் சொன்னேன், சமாரியன்ஸுன்னு எழுதுனேன்.
சத்தியம் போய் சொல்ல எல்லாம் அவங்க கேட்டால், ஆனால் அது ஒரு மாதிரி இருக்குதா பேர். ஏய் எழுதுறா நான் சொல்கிறத. நான் அப்போ ஊழியத்துல எல்லாம் வரல, ஆண்டவருக்குள்ளே வரல, உலகத்தில் மேய்ஞ்சிக்கிட்டு கிடந்தவன். ஆனாலும் உள்ளுக்குள்ளே ஒரு ஆசை, சமாரியன்ஸ். அங்கேடா என்னென்ன அது என்ன அர்த்தம்? நான் சொன்னேன், டேய் நீ இந்த வண்டியை ஓட்டும்போது எவனாவது அடிபட்டு கீழே கிடந்தாலோ இல்லை யாரோ உதவி தேவை இருந்தாலோ அவனை நீ என்ன செய்யணும், வண்டியில் ஏற்றணும். ஆண்டவருக்குள்ளே இல்லாத போய் அந்த அறிவு இருந்தது. நீ வண்டியில் ஏற்றி எங்கே கொண்டு போகணும், யாரா பிரசவம் அப்படி இப்படின்னாக்கா கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் விட்டுட்டு துட்டு வாங்காமல் வந்துடணும். அதில் நட்டம் வந்தால் பரவாயில்ல பார்த்துக்கலாம். அந்த பேர் வண்டிக்கு பேர் என்ன அழகாக எழுதியிருந்தேன் இப்படி, சமாரியன்ஸ். நான் பொதுவாகவே அந்த உதவி செய்யணுன்ற ஆசை உள்ளவன். ஆண்டவர் என்னமோ தெரில, அதான் பார்த்து கடைசியில் கொண்டாந்து இப்படி உட்கார வச்சுக்கிட்டார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய கிருபை பாருங்க. அது கொஞ்சம் காலம் ஓடிச்சது, நல்லா தான் ஓடிச்சது. ஆனால் தேவ கிருபை அவருடைய வேலையை செய்ய அழைத்து கொண்டார். அவன் நல்ல சமாரியன். ஆண்டவர் சொன்னார், திக்கற்ற பிள்ளைகளை ஆண்டவர் விசாரிக்கிறார். முப்பத்தெட்டு வருஷமா யோவான் அஞ்சுல ஒரு மனுஷன் படுத்திருக்கிறான் பெதஸ்தா குளத்தண்டையில். நான் சொல்லட்டுமா, பலருக்கு பலவிதமாக உதவி செய்கிறவங்க இருப்பாங்க. நான் அந்த வருஷத்தில் தான் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணுகளில் தான் அந்த வண்டி எடுத்து அப்படி ஓட்டணும். அதெல்லாம் அப்போ அப்போ அந்த டைம் ரொம்ப கடனாளி, பெரிய பிரச்சனை, சொந்தக்காரங்க கூட யாரும் உதவி செய்கிறதுக்குள்ள சூழ்நிலை இல்லை. அந்த திக்கற்றிருந்த நேரத்தில் தேவாலயத்தில் ரெண்டாயிரத்தி நாலில் வந்து விழுந்தேன். விழுந்த அன்று முதற்கொண்டு இன்று வரையிலும் நான் அன்னைக்கு சொன்ன, ஆண்டவரே எனக்கு யாரும் இல்லை, என்னை கை தூக்கி விட யாரும் இல்லை. நம்ம நினைக்கிறோம் அவங்க நினச்சா கை தூக்கலாம், இவங்க நினச்சா கை தூக்கலாம். உங்களுக்கு ஒரே ஒரு மனுஷன்தான், ஒரே ஒரு தெய்வம் தான் கை தூக்க முடியும். பல திசை இருக்குன்றாங்க, கிழக்கு மேற்கு வடக்கு திசை. நான் எப்போ சொல்லுவேன், எனக்கு மேல் திசை ஒன்று இருக்குது, எனக்கு சகாயம் மேலே இருந்து தான் வரணும். என்னைக்கு தேவனுடைய ஆலயத்தில் வந்து முழங்கால் படிட்டானோ, ஜூன் ரெண்டாயிரத்தி நாலு அந்த செகண்ட் சண்டே அன்னையிலேருந்து எந்த மனுஷனுக்கு உதவியை நாடக்கூடாது ஆண்டவரே, நீங்கள் தான் எனக்கு எல்லாமேன்னு சொல்லி தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்த அன்னையிலேருந்து இன்னைக்கு வர நடத்துகிறார். அன்னைக்கு நான் சொன்னேன், ஒரே ஒரு வார்த்தை சொன்ன, ஆண்டவரே என்ன யாராலையும் கவனிக்க முடியாது, யாராலையும் கை தூக்க முடியாது, ரொம்ப சிக்கல்ல மாட்டிட்டேன், நான் திக்கற்றவனாய் இருக்கிறேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டுகிறார். இந்த திக்கற்றவனுக்கும் கர்த்தர் இரக்கம் பாராட்டினார். எனக்கு அன்பானவர்களே, எனக்கு இரக்கம் பாராட்டின ஆண்டவர் உங்களுக்கு இரக்கம் பாராட்ட மாட்டாரா? யோவான் அஞ்சுல முப்பத்தெட்டு வருஷமா ஒருத்தன் படுத்திருக்கிறான். அவனை பார்த்து ஆண்டவர் கேட்கிறாரு, எல்லாரும் போய் குளத்துல குளிக்கிற குளத்துல போய் முங்குறாங்க, சுகமாகறாங்க, நீ ஏன்பா உன்னால போக முடியல? அவன் சொல்றான், ஐயா நான் திக்கற்றவன், எனக்கு யாரும் இல்லை, என்னை கொண்டு போய் விட யாரும் இல்லை. நான் இன்னைக்கு பகல் வேளையில் உங்களுக்கு ஒரு தீர்க்க தரிசனமாக ஒரு வார்த்தையை சொல்கிறேன். யாரும் உங்களுக்கு உதவி இல்லைன்னு நினைக்காதீங்க.
மேலே இருந்து ஒருத்தர் இப்ப இறங்கி வந்திருக்கிறார். அவர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயோ? நீ விடுதலையாக வேண்டும் என்று விரும்புகிறாயோ? நீ எழும்பி நடக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ? உன்னுடைய பிரச்சனையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று விரும்புகிறாயோ? ஆண்டவர் சொன்னார், உன் படுக்கையை எடுத்துட்டு நட, நீ குளத்துக்கும் போக வேண்டாம், முங்கவும் வேண்டாம். அவர் யார் மேல கரிசனை உள்ள ஆண்டவர் தெரியுமா? திக்கற்ற பிள்ளைகள் மேல. நாயன் ஒரு விதவைக்கு யாரும் இல்லை, அவள் ஒரு கைம்பெண், இருந்த ஒரே ஒரு சொந்தம் புள்ள, அவனும் செத்து போறான். வழியில் ஆண்டவர் பார்க்கிறார், பாடையை தொட்டார். எல்லாத்துலயும் நீங்க பாத்தீங்கன்னா இயேசு அழைக்கப்பட்டார், ஜெபம் பண்ணுனாங்க, மன்றாடுனாங்க, வேண்டுதல் செஞ்சாங்க, அவங்களுக்கெல்லாம் அற்புதம் செஞ்சார். ஆனா வேண்டுதலே பண்ணாம, ஜெபமே பண்ணாம திக்கற்ற பிள்ளைக்கு அவரே வர்றாரு. சுகமடைய வேண்டும் என்று விரும்புகிறாயோ? திக்கற்ற பிள்ளைக்கு அவரே வந்து பாடையை தொடுகிறார். வாலிபனே, நான் சொல்றேன், நீ திக்கற்று இருப்பேன்னா ஒரு மனுஷ சகாயமும் தேவையில்லை. கர்த்தர் இறங்கி வந்துட்டார். எனக்கு நம்புறீங்களா? இந்த பகல்ல கர்த்தர் இறங்கி வந்திருக்கிறார். எழும்புங்க பார்க்கலாம். ஆண்டவரே, நான் திக்கற்றவனாய் இருக்கிறேன், எனக்கு உதவி செய்ய ஒருவரும் இல்லை. வாழ்க்கையில மகா பெரிய தோல்வி, கடன், கஷ்டம் எதுவானாலும் பரவாயில்ல, உங்களுக்கு யாரும் உதவி செய்ய முடியாத சூழ்நிலையா இருக்கலாம். ஆண்டவரை பார்த்து கேளுங்க, ஆண்டவரே நான் திக்கற்று வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா, நான் திக்கற்று வந்திருக்கிறேன். நீ மனம் திரும்பினா, நீ உன்னை தாழ்த்தி உபவாசம் பண்ணுனா, கர்த்தரண்டை நீ மனம் திரும்பினால் கர்த்தர் உனக்காக அற்புதம் செய்வார். நீ துக்கத்தோடு வந்திருந்தால் இன்றைய தினத்துல கர்த்தர் உன் மேல மனது இறங்க போகிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை இந்த கூட்டத்துல யாராவது நீங்க இன்னைக்கு சொல்லலாம், நான் திக்கற்று வந்திருக்கிறேன், எனக்கு இரக்கம் பாராட்ட யாரும் இல்லை, எனக்கு யாராவது இரக்கம் பாராட்டுவீர்களா? கர்த்தர் சொல்றாரு, ஒரு மனுஷ இரக்கமும் வேண்டாம், நானே உனக்காக இரக்கம் பாராட்டுவேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் அவர் தானே, திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் அவர் தான். ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆதரவற்ற எனக்கு பக்க பலம் நீர்தான் ஆண்டவரே, ஏற்ற துணை நீர்தான் ஆண்டவரே, என்றைக்கும் மறந்திருப்பீரோ ஆண்டவரே, ஏழைகளை மறந்து விடுவீரோ ஆண்டவரே. ஆண்டவரை பார்த்து கொஞ்ச நேரம் கேளுங்க பார்க்கலாம். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, நான் திக்கற்று போய் வந்திருக்கிறேன், நான் திக்கற்று போய் வந்திருக்கிறேன் ஆண்டவரே. நீ திக்கற்றவனாய் இருப்பாயானால் கர்த்தரே உனக்காய் உதவி செய்யும்படி இங்க வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. கொஞ்ச நேரம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. பின்பு அவர்கள் துக்கமுகமாய் இருக்கவில்லை என்று சாட்சிகள் வரட்டையா, சாட்சிகள் வரட்டும். சமாதானத்தோடு அனுப்புங்க. நன்மையும் கிருபையும் தொடரட்டும் மாறாத இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.